ஆ, ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஆ, நம்மோடு இணைந்திருப்பது அ தமிழிசையினுடைய தலைவர், மருத்துவர் ஐயா எரிமலை ராமச்சந்திரன் ஐயா இணைந்திருக்கிறார். ஆளுநர் அவர்கள் பேசியது சரியா என்ற விவாதத்தோடு ஆரம்பிக்கிறோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
அ ஆ, தமிழ்நாட்டை தமிழகம் என்பது சொல்வது வந்து சரியாக இருக்கும் அப்படின்னு ஆளுநர் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதை பத்தி உங்களுடைய அ பார்வை எப்படி இருக்குங்கய்யா?
ம். இல்ல, இந்த கவர்னர்களுக்கு இது ஒரு வேண்டாத வேலை தான். இப்போ புதுக்கோட்டையில இந்திய இந்திய தேசம் தானே, ஒரு கவர்னர் தானே, அங்க பெண்கள் பொது கிணத்துல அந்த குளத்துல குளிக்க முடியல, அரை நிர்வாணமா பெண்கள் வந்திருக்காங்க. அதை பத்தி இந்த கவர்னர் பேசினாரா? தமிழ்நாடு தமிழகம்ன்றது அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு நவம்பர்ல சங்கரலிங்கனார் போன்ற தமிழர்கள் உயிர் நீத்து பெற்ற பேர் அது தமிழ்நாடு அப்படின்ற சொல்.
ம்.
ஆனா இந்த கவர்னர் வந்து அந்த சட்டமன்றத்துல, அதுவும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு சட்டமன்றத்துல ஒட்டுமொத்தமா இருக்காங்க. அங்க இவருக்கு என்ன வேலை, இவர் இவர் என்ன செய்யணும்ன்ற அந்த அண்ணல் அம்பேத்கருடைய சட்டத்திட்டமே இந்த ரவிக்கு தெரியல. அப்படி தெரிஞ்சிருந்தா அம்பேத்கர் பேராவது சொல்லியிருக்கணும்ல, அண்ணல் அம்பேத்கர் பேராவது சொல்லணும்ல. உனக்கு அண்ணா பேரு பெரியார் பேரு அதான் உனக்கு முரண்பாடுன்னு சொன்னா, திராவிட இயக்க பேரு முரண்பாடுன்னா, இவரு அரசியல் சாசனம் எழுதின அண்ணல் அம்பேத்கர் பேர் சொல்றதுல உனக்கு என்ன குறைஞ்சு போச்சு? அதுல என்ன உனக்கு சிக்கல்? அது தப்பு தானே. அது மட்டும் இல்ல, இருக்காரு இந்த பிஜேபி அரசாங்கம் போட்ட எல்லா கவர்னரும் மாநில சுய அந்த மாநிலத்தினுடைய உரிமைகள் பறிக்கப்படுற மாதிரியே சில செயல்கள், அந்த முதல்வர்கள் தனிச்சையா செயல்பட முடியாத சில செயல்களை வந்து எல்லா மாநிலத்திலும் அக்கா தமிழிசையை தவிர்த்து தமிழிசை தவிர்த்து அந்த அக்கா மட்டும்தான் கொஞ்சம் நேர்மையாகும். ஏன்னா தமிழிசைன்றதுனால அறம் சார்ந்து இருக்கு. மற்ற மற்ற ஆளுநர் எல்லாமே அந்த மாநிலத்தினுடைய எதிராக தான் இவங்க செயல்படுறாங்க. அது கண்டனத்துக்குரியது, கண்டிக்கத்தக்கது. ஆனா தமிழ்நாடு என்று சொல்றதை விட இதே ஆளுநர் இப்ப தமிழகம் அப்படின்னு சொல்ல சொல்றாருல, தமிழகம் என்றதை விட தமிழர் நாடுன்னு சொல்லுவாரா? தமிழர் நாடு, தமிழ்நாடு உடுப்பா, தமிழர் நாடு அப்படின்னு சொல்லுவாரா? உலக வரலாற்றுல ஒரு கதை சொல்றேன். இந்த தமிழ்நாடு என்ற சொல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் வரவில்லை. அது கோப்பெரும் சிங்கன்னு ஒரு மன்னன் இருந்தான். கோப்பெரும் சிங்கன்னு கிட்டத்தட்ட எட்நூறு ஆண்டுகளுக்கு முன் ஒரு சிற்றரசன் இருந்தான்.
இல்ல இப்ப ஆ.
அவன்
அதாங்கய்யா, இப்ப இப்ப வந்து பாத்தீங்கன்னா, அண்ணா தான் வந்து பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்ட தமிழோட பேர வந்து கொண்டு வந்தாரு அப்படின்ற மாரி சொல்றாங்க. நீங்க வந்து பிற்போக்குல சொல்றீங்க.
அ- அ- அதெல்லாம் இல்ல, அதெல்லாம் அண்ணாவாது கிண்ணாவது அதெல்லாம் இல்ல.
ம்.
நம்ம அவங்கள மதிக்கிறோம், முன்னோர்களை மதிக்கிறோம். ஆனா இந்த தமிழ்நாடு என்ற சொல் இப்ப இல்ல. எட்நூறு ஆண்டுகளுக்கு முன் கோப்பெருசிங்கன் அவனுடைய கல்வெட்டுல தமிழ்நாடுன்னு தான் இருக்கு. கோப்பெருஞ்சிங்கன் கல்வெட்டு எங்கன்னா அந்த விழுப்புரம் பக்கத்துல சேந்தமங்கலம்னு ஒரு ஊர் இருக்கு.
ஆமா.
சேந்தமங்கலத்துல அந்த கோப்பெருஞ்சிங்கன் வந்து ஆஹ், ஒரு சிற்றரசன் தான். ஆனா சோழ சோழ பேரரசுக்கு உறவானவன் தான் கோப்பெரும் சிங்கன். அவனை வந்து எப்படி சொல்லும் அப்படி அந்த கல்வெட்டு எப்படி சொல்லுது அப்படின்னா, கன்னடர்களை விரட்டி அடித்து தெலுங்கர்களை ஓடவிட்ட தமிழ்நாடு காத்த கோப்பெரும் சிங்கன்னு கல்வெட்டு இருக்கு.
ம், ம்.
அப்ப இந்த கல்வெட்டு எட்நூறு ஆண்டுகளுக்கு முன்னே தமிழகத்துல தமிழ்நாடுன்ற பேர் இருக்கு இல்லையா?
ம்.
அதனால இந்த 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 க- ரவிக்கு தெரியாது. ரவின்ற சொல் தமிழ்ல பிரிச்சு பார்த்தோம்னா ரவின்னா என்ன தெரியுமா? சூரியன்னு அர்த்தம். அந்த பேர் இருக்க ரவின்னு அவர் சொல்றாருல, தமிழ் சொல் என்ன அதுக்கு?
ம்.
சூரியன் இருக்கு. இவர் இந்த ஆட்சிக்கு எதிராக அவர் பண்றாருன்றது வேற வச்சா, இப்ப அவர் பேரை மாத்திவாரா?
ம், ம், ம்.
சூரியன்னு பேர் வச்சுக்கிறாரு, அந்த பேரை மாத்திப்பாரா? இது தமிழ்நாட்டை சீண்டி பார்க்கறது, தமிழ்நாட்டை சீண்டி பார்க்கறது.
மாத்த முடியாது.
தமிழர்கள் வந்து ஒற்றுமையா இருக்கக்கூடாது, தமிழ்நாடு நாடு அப்படின்னு இருக்கான்.
ம், ம். ம், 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 ம்.
நாடு என்றது வந்து இன்னைக்கு அதுதான் சொல்றேனே, தமிழ்நாடு என்ற சொல் எட்நூ
இல்ல. அது எப்புட்ன்னா எல்லா மாநிலமும் மொழி அடிப்படையில வந்து பார்த்தீங்கன்னா, அந்தந்த மாநிலம் அந்தந்த பேர்ல இருக்குது. இப்ப இந்த தமிழ்நாடு மட்டும் தான் வந்து பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு அப்படின்ற இருக்கிறதுனால, என்னடா இது ஒரு மாநிலத்துக்கு ஒரு மாநிலத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடுன்னு வச்சுட்டாங்களேன்ற அந்த ஒரு பொறாமையோட செய்றாங்களோ?
ம் இல்ல, இவனுங்க என்னன்னா அந்த காலத்துல மதராஸ் மாகாணம்ன்ற சொல்ல திரும்ப கொண்டு வரணும், இது ஒரு அந்த மாதிரிதான் இவங்க யோசிக்கிறாங்களே தவிர, தமிழ்நாடு என்ற சொல் நமக்கு புதுசு இல்லையே, பழைய சொல் தானே.
ம். ம், ம்.
ப- அதுதான் நான் சொல்றேனே, கோப்பெருஞ்சிங்கன் காலத்தில் கல்வெட்டு ஆவணமே தமிழ்நாடுன்னு தானே இருக்கு. இப்ப மொழிவாரி மாநிலம் எல்லாம் விடு, ம- இது பிரியறதெல்லாம் விடு, தொடக்க காலத்துல இருந்து இந்த நாட்டுக்கு வந்து தமிழ்நாடுன்னு தானே இருக்கு.
ம், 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 ம்.
என்ன கேட்டா இது தமிழர் தமிழர் நாடுன்னு தான் சொல்லணும்.
ம்.
இதுதான் சரியான சொல். தமிழ்நாடு என்பதை விட தமிழர் நாடு அப்படின்னு சொன்னாதான் அது சரியான கருத்தியலும், இந்த இந்த மண்ணுக்கு அப்படி ஒரு பேர் இருக்கிறது தான் சரியானதா நான் பார்க்கிறேன்.
ம், ம், ம்.
ஆனா இந்த ஆளுநர் வந்து தமிழ்நாட்டில் நடக்கின்ற அவலங்களை பற்றியெல்லாம் பேசாமல், பல்வேறு இந்த சமூகத்துக்காக உழைச்ச ஒப்பற்ற தலைவர்களை பற்றி பேசாமல், வெறும் பேர்ல பேசி ஒரு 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 மிகப்பெரிய ஜனநாயக மரபை அவர் மீறிவிட்டார் என்றதுதான் என்னுடைய கருத்து. அது ஜனநாயக நாட்டுல நம்ம இருந்துகிட்டு இந்த ரவி, அந்த ஆளுநர் ரவி தாந்தோங்கித்தனமாக, அப்போ அந்த காலத்துல அந்த சென்னாரெட்டின்னு ஒருத்தர் இருந்தார், அதே மனநிலையில இப்போ இப்படி நடக்கக்கூடாது. இது ஜன இது வந்து கவர்னர் கவர்னரை மையமாக வச்சு இயங்குற நாடு இல்லை மாநிலங்கள். இது முதல்வரை மையமாக வச்சுதான் இயங்குற இது. நமக்கு ஆயிரம் கருத்து முரண்பாடுகள் இருந்தால் கூட தமிழ்நாடு உரிமைன்னு வரும்பொழுது ஒவ்வொரு தமிழர்களும் இதுல ஒன்றிணைய வேண்டும்ன்றதான் என்னுடைய கருத்து. ஏன் ஒன்றிணையணும் அப்படின்னா, இது இப்ப இதை இப்ப விட்டோம்னா தமிழ்நாட்டினுடைய உரிமை, அந்த மாநில உரிமைகள் சிறுக சிறுக பறிபோய்விடும். அதனால் தமிழர்கள் இந்த ஆளுநர் நம்ம இந்த அரசியல் பார்க்காமல் ஆளுநர் பண்ண தவறை ஒரு முதல்வர் பேசுறாரு, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த ஒரு முதல்வர் பேசும்போது தாந்தோங்கித்தனமாக ஒரு மரபை மீறி, அதெல்லாம் சிவசண்முகம் பிள்ளை போன்றவர்களால் அமர்ந்த அந்த அந்த சட்டமன்றம் மிக உயர்ந்த ஒப்பற்ற அறிவாளிகள் அமர்ந்த சட்டமன்றம், அந்த மரபை மீறி ஒரு முதல்வர், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல்வர் பேசுகின்ற பொழுது அதை வந்து அப்படியே இடைமறிச்சு வெளியே கிளம்புறது தான் நாகரிகமா? இது யாருக்கு யார் கத்துக் கொடுத்தது இந்த இந்த நாகரிகத்தை? நாகரிகம் தெரியாத ஒரு ஆளுநர் வந்து தமிழகத்துக்கு வந்து தேவையில்லை என்றுதான் இப்படிப்பட்டவர்களை இந்த மத்திய அரசு நியமிப்பதே வந்து அண்ணல் அம்பேத்கருடைய சட்டத்துக்கு முரண்பாடுதான் அப்படின்றதுதான் என்னுடைய கருத்து. அதனால் ஆளுநர் இந்த பதவியை தானாக ராஜினாமா செய்துவிட்டு, உங்களுக்கு முரண்பாடு திராவிடம் என்ற சொல்லுக்கு முரண்பாடு அதை மட்டும்தான் பேசணுமே தவிர ஒட்டுமொத்த தமிழ் இனத்துக்கு எதிராக வந்து ஒரு ஆளுநர் செயல்படுறது உண்மையிலேயே தமிழர் சேனை வன்மையாக கண்டிக்கிறது. இதை உண்மையிலேயே கண்டிக்கிறது.
ம். அதே மாரி வந்து பார்த்தீங்கன்னா, முதல்ல எப்படின்னா ஆளுநர் பேசியது எவ்வளவு தவறோ, அதே மாரி வந்து பார்த்தீங்கன்னா, முதல்வர் அதே இடத்துல அ சட்டசபையில வந்து என்ன பேசுறாருன்னா, இதே வார்த்தைய தான் சொல்றாரு.
எதிராக நம்ம சில வேலைகள்லாம் செய்யணும்.
திராவிட நாடு அப்படின்னு அத வெளிப்படுத்துறாரு. இத நீங்க எப்படி பார்க்குறீங்க? இத வந்து நீங்க ஏன்னா தொடர்ந்து இப்ப ஒரு வார்த்தை தமிழகம்னு சொல்லி சொன்னதுனாலே நம்ம வந்து அத பெரிய பெ- பெருசு பண்ணி அத இஷ்யூ பண்ணி பெருசா பண்றோம். அதனால பல போராட்டங்கள், பல எதிர்ப்புகள் வந்து வந்துகிட்டே இருக்கு.
ம்
ஆனா இதே வந்து முதல்வர் அவர்கள் வந்து சொல்லும்பொழுது திராவிட நாடு அப்படின்றாரு.
ம்
அத வந்து மட்டும் ஏத்துக்கிட்டு சில ஆட்கள் எதுவுமே பேசுறது இல்லையே! தமிழ் தேசவாதி- வாதிகளும் சில பேர் பேசுறது இல்லையே! அத நீங்க எப்படிங்க பார்க்குறீங்க?
இல்ல, இது இது திராவிட நாடுன்னு ஏன் சொல்றாருன்னா, அவரு திராவிடர், அதனால அவர் சொல்றாரு. அவர் தமிழர் இருந்தா இது திராவ தமிழர் மாடல் ஆட்சி தமிழ்நாடுன்னு அவர் சொல்லியிருப்பாரு. அவரு திராவிடர் ஓட்டு வேணும். திராவிடர் என்பது ஐந்து மொழி கலப்பு. இன்னைக்கு கேரளத்தில் இருப்பவன் தன்னை திராவிடனாக சொல்லிக் கொள்வதில்லை, கர்நாடகத்தில் இருக்கிறவன் தன்னை திராவிடனாக சொல்லிக் கொள்வதில்லை. அதே போல அந்த ஆந்திராவில் இருப்பவன் தன்னை திராவிடமாக சொல்லிக் கொள்வதில்லை. அந்த துளு பேசுகின்ற இருப்பவர்கள், துளு துளுவும் இருக்கு இதுல, அந்த அவங்களும் வந்து தன்னை திராவிடராக சொல்லிக் கொள்வதில்லை. ஆனால் இது தேவையில்லாத இந்த திராவிடம் என்ற சொல் இங்க இருக்கிற பிழைக்க வந்த அவங்களுக்கு சாதகமாக தான் இந்த சொல்லாடல் இருக்கு.
ம்.
ஆனா உண்மையிலே இது இவர் சொல்லணும்னா, இப்போ எம் போன்றவர்கள் அதிகாரத்தில் இருந்தால் இது தமிழர் மாடல் ஆட்சின்னு தான் சொல்லியிருப்போம். இது கொஞ்சம் முரண்பாடான சொல்லாடல் தான். எப்படி இந்த ஆளுநர் ரவி அவர்கள் வந்து தமிழ்நா தமிழகம் தமிழகம் என்று சொல்லுவது அந்த காலத்துல எழுதப்பட்ட சொல்லுதான், அது ஒன்றும் இல்லை. நாடு என்றால் எல்லை இருக்கும், நாடுன்னா எல்லை இருக்கும், நான்கு நான்கு பக்கம் எல்லைகள் சொல்லணும் நாடுன்னா. தமிழகம் அப்படின்னு சொன்னா எல்லை சொல்ல தேவையில்லை, பரவி இருந்ததுதான் அது சரியான சொல்லுதான். அது புரியல அவருக்கு, ரவிக்கே அது புரியல.
ம்.
நாடு என்றால் எல்லை இருக்கும், மேற்கு யார் இருக்கான் கிழக்கு யார் இருக்கான் அப்படின்னு ஒரு எல்லை, எல்லைக்குள் கட்டுப்படும் நாடு என்ற சொல். அதனாலதான் அந்த காலத்துல கோப்பெரும் சிங்கன் ஆஹ் வந்து சேந்தமங்கலத்துல தான் அந்த கல்வெட்டு இருக்கு. அதை அதை நான் அதை பதிவு செய்யறேன். சேந்தமங்கலம் சேந்தனார் சேந்தனார் என்கின்ற பறையர் வாழ்ந்த ஊர். அதுதான் வந்து அந்த காலத்துல வந்து சிதம்பரம் பகுதியில தேரை, உயிரில்லாத ஒரு தேரை வந்து பாட்டுல ஓட விட்ட சேந்தனார். இன்னைக்கு திருப்பல்லாண்டு பாடுறாங்க. திருப்பல்லாண்டு அப்படின்றது வந்து அந்த காலத்துல இன்னைக்கும் இன்னைக்கும் கோயில்ல வந்து நடை சாத்துகின்ற பொழுது எல்லா ஆலயங்களையும் அது திருப்பல்லாண்டு பாடுவாங்க.
ஆமா.
அந்த திருப்பல்லாண்டு சேந்தனார் என்கின்ற ஒரு பறையர் எழுதுனது தான், அவர் பேர்ல தான் அந்த சேந்தமங்கலம் அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு, சேந்தமங்கலம்னு. அந்த ஊர்ல தான் கோப்பெருஞ்சிங்கனுக்கு கல்வெட்டு இருக்கு. அதுல தான் இது தெலுங்கர் தெலுங்கன் கன்னடன்னு அந்த சொல்லாடலே அதுல இருக்கு. எட்நூறு ஆண்டுகளுக்கு முன்னே இந்த சொல்லாடல்லாம் இருக்கு. இந்த வரலாற்றெல்லாம் இந்த ரவி, ஆளுநர் ரவி படிச்சிருந்தாருன்னா அவருக்கு தமிழ்நாட்டினுடைய பெருமையும் தமிழருடைய பெருமையும், இந்த சொல் எங்கிருந்து வந்தது, இது வந்து ஐம்பத்தி ஆறில் வந்ததா இல்லை எட்நூறு ஆண்டுகளுக்கு முன் வந்ததான்றது அவருக்கு புரிஞ்சிருக்கும். அதெல்லாம் தெரியாத மேம்போக்கான வரலாறு பேசுறதுனாலையும் மேம்போக்கான அரசியல் பேசுறவங்களுக்கு இது தெரியறதுக்கு உண்டான வாய்ப்பு இல்லை என்பதுதான் என்னுடைய கருத்து.
அ இவ்வளவு நேரம் வந்து உங்களுடைய அ அ பொன்னான நேரங்கள வந்து எங்களுக்கு செலவழிச்சு தமிழ் சிறகு இணையதளத்துக்காண்டி பேசுனதுக்கு நன்றிங்கய்யா.
மகிழ்ச்சி. தமிழின உறவுகளுக்கு எனது உண்மையிலேயே மகிழ்ச்சி. இந்த இது மூலியமா வந்து ஆளுநருடைய செயல்பாடை அவர் மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றதுதான். மாநில உரிமையை பறிபோகாமல் காக்கிற விஷயம் ஒவ்வொரு தமிழனுக்கும் உண்டு. இதில் அரசியல் பார்க்கக்கூடாது. இன்றைக்கு திமுக இருக்கும், நாளைக்கு அண்ணா திமுக இருக்கும், நாளைக்கு தமிழ் தேசியம் பேசுகிறவர் கூட ஆட்சி நடத்துகிற ஒரு நிலை வரும் இல்லையா? அதனால ஒரு ஆளுநர் வேலை, ஆளுநருடைய செயல் என்ன என்பதை புரியாத ஆளுநர்களை வந்து இங்க தமிழ் மண்ணில் வைத்திருப்பது தமிழ் இனத்துக்கு கேடாக அமையும். அதனால் ஒவ்வொரு தமிழனும் இந்த ஆளுநருக்கு எதிராக குரல் கொடுக்க வேண்டும் என்பது தமிழர் சேனையினுடைய கோரிக்கை. வணக்கம்.
நன்றி.
நன்றி.